Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து நம்ம பாண்டியனுக்காக தான் கல்யாணம் பண்ணுறாங்கன்ற விஷயம் வந்து எல்லா உண்மையும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியுது. இப்போ சேரன் வந்து என்கிட்ட வானதி அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறான், என்னால் தான் என் தம்பிங்களோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகுதுன்னா என் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறதுல எனக்கு எந்த தப்பும் இருக்க மாதிரி தெரியல, அதனால தான் நான் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டி ரொம்பவே கோவமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே பாருடா, நான் சொன்னன்றதுக்காக வானதி கிட்ட போயிட்டு சண்டையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேராக வானதிக்கு கால் பண்ணுறாங்க. வானதி சொல்லு பாண்டின்னு சொல்கிறாங்க. என் அண்ணன் கிட்ட நீ என்ன சொன்ன சொல்லுன்றாங்க. நான் எதுவுமே சொல்லலையே, எந்த அண்ணன் கிட்ட நீ சோழனை கேட்குறிய, யாரை கேட்குற? என் சேரன் அண்ணன் கிட்ட நீ என்ன சொன்ன? எனக்கும் பாண்டிக்கும் கல்யாணம் நடக்கணும், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னியா? ஆமான்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொன்ன ஒரு காரணத்துக்காக உன் வீட்டில் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னியே, அது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என் அண்ணன் எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்குச்சு. ஏய் இது நல்ல விஷயம் தானே, என்னடி சொல்கிற? உன் சுயநலத்துக்காக நீ இப்படி கூட முடிவெடுப்பியான்னு சொல்லி இனிமேல் உன் காதுல வேணாம் ஒன்றும் வேணாம், உனக்கு யாரை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ உங்கள் வீட்டில் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டேன்னு சொல்லி பாண்டி கோவமா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.